வலைக்கும் சலாம்.
الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين أما بعد فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم ولا تمشي في الأرض مرحا إنك لن تخرق الأرض ولا تبلغ الجبال طولا صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم لا يدخل الجنة ما كان في قلبه مثقال ذرة من كبر. பெருமையின் இழிவு. இந்த பெருமை எவ்வளவு ஆபத்து, இந்த பெருமை நம்மை எங்க கொண்டு சேர்க்கும் என்பதை எழுதுவார்கள். முதலாவதாக கல்வியில் பெருமை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கல்வியை கொடுக்கின்ற பொழுது பெருமையும் வந்துவிடுகிறது. இப்லீஸ் மலக்குமார்களுக்கு பாடம் நடத்தியவன், பல்லாயிரம் ஆண்டுகள் பாடம் நடத்திய காரணத்தால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்க மனம் வரவில்லை. நான் எப்படி சஜா செய்ய முடியும்? அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சஜா செய்ய சொன்ன பொழுது கல்வி தடுத்தது. நான் எப்படி சஜிதா செய்ய முடியும்? நான் நெருப்பால் படைக்கப்பட்டவன். இந்த நான் என்கிற தன்மை அல்லாஹ்விற்கு பிடிக்காத தன்மை. தமிழன் கூட சில நேரம் ஒப்பீடு காட்டுவான். தீப்பொட்டியும் தீக்குச்சியும் பேசிக்கிட்டான். தீப்பொட்டி தீக்குச்சி தீப்பொட்டிட்ட சொன்னிச்சான், நம்ம ரெண்டு பேரும் வாழும்போது சேர்ந்துதான் வாழ்றோம், ஆனா உரசிக்கிற பொழுது நான் எரிந்து சாம்பலாகி விடுகிறேன், நீ நன்றாக இருக்கிறாயே எப்படி என்று கேட்டுச்சான். அதுக்கு தீப்பொட்டி தீப்பொட்டி சொன்னிச்சான், உன்னுடைய தலையில் கொஞ்சம் கனம் இருக்கிறது, அதனால்தான் நீ எரிந்து சாம்பலாகி விடுகிறாய் என்று. வரலாற்றிலே எழுதுவார்கள், அபாயசிதுல் பிஸ்தாமி என்கிற ஒரு ஒன்பது வயது சிறுவன் பள்ளிவாசலுக்கு செல்கிறார். அங்கே ஒரு யூதன் மெம்பர் படியில் அமர்ந்திருக்கிறான்.
நான் கேட்கும் கேள்விகளுக்கு யாரால் பதில் சொல்ல முடியும், என்னுடைய திறமை என்ன என்று பெருமை அடித்துக் கொண்டிருக்கிறான். அப்போது அபாயசிதுல் பிஸ்தாமி என்கிற அந்த ஒன்பது வயது சிறுவர், நீ கேட்கும் கேள்விகளுக்கு, அந்த யூதன் கேட்கிறான், நான் கேட்கும் கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொன்னீர்கள் என்று சொன்னால் நான் முஸ்லீமாகி விடுகிறேன், நீங்கள் பதில் சொல்லவில்லை என்று சொன்னால் நீங்கள் எல்லோரும் மதம் மாற வேண்டும் என்று சொன்னான். அப்போது அபாயசிதுல் பிஸ்தாமி என்கிற அந்த ஒன்பது வயது சிறுவர், நீ கேட்கும் கேள்விகளுக்கு நான் பதில் சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு, ஆனால் ஒரு நிபந்தனை, கேள்வியை கேட்பவர் கீழே தானே அமர்ந்திருக்க வேண்டும், பதில் சொல்பவர் தானே மேலே அமர்ந்திருக்க வேண்டும், நீ கீழே இறங்கி சொல்லிட்டு அபாயசிதுல் பிஸ்தாமி என்கிற அந்த ஒன்பது வயது சிறுவர் மெம்பர் படியில் ஏறி அமர்கிறார். இப்போது நீ கேள்வி கேட்கலாம், ஒன்று உண்டு ஆனால் இரண்டு இல்லை, அது என்ன? இரண்டு உண்டு ஆனால் மூன்று இல்லை, மூன்று உண்டு ஆனால் நாலு இல்லை, நாலு உண்டு ஆனால் ஐந்து இல்லை, ஐந்து உண்டு ஆனால் ஆறு இல்லை, ஆறு உண்டு ஆனால் ஏழு இல்லை, ஏழு உண்டு ஆனால் எட்டு இல்லை, எட்டு உண்டு ஆனால் ஒன்பது இல்லை, ஒன்பது உண்டு ஆனால் பத்து இல்லை, பத்து உண்டு ஆனால் பதினொன்னு இல்லை. இது என்ன? இப்படி கேள்வி கேட்டா உலகத்துல யார் பதில் சொல்லுவா? ஆனால் அபாயசிதுல் பிஸ்தாமி என்கிற அந்த ஒன்பது வயது சிறுவன் தன்னுடைய முகத்தை சுருட்டி கொள்ளாமல் பதில் சொன்னார்கள். ஒன்னு, இறைவன் ஒண்ணுதான், இரண்டு இல்லை. இரவு பகல் இரண்டு தான், மூன்று இல்லை. அல்லாஹ் இந்த உலகத்தை அழிக்கின்ற பொழுது மூன்றே மூன்றை மட்டும் அழியாது. அல்லாஹ்வுடைய அரசு அழியாது, அல்லாஹ்வுடைய குருசு அழியாது, அல்லாஹ்வுடைய கலாம் அழியாது. அல்லாஹ்வுடைய வேதங்கள் நான்கு, ஐந்து இல்லை. அல்லாஹ் இந்த உலகத்தை படைக்கும் பொழுது ஆறு நாட்கள் தேவைப்பட்டது, ஏழு இல்லை. வானம் ஏழு, எட்டு இல்லை. சொர்க்கம் எட்டு, ஒன்பது இல்லை. சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய ஒட்டகத்தை கொன்ற நபர்கள் ஒன்பது, பத்து இல்லை. பத்து உண்டு. ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்கள் குர்பானி கொடுக்க முடியவில்லை என்று சொன்னால் பத்து நோன்பு வைக்கணும். அங்க வச்சு மூணு நோன்பு வைக்கணும், ஊருக்கு வந்து ஏழு நோன்பு வைக்கணும். அங்க மூணு, இங்க ஏழு, மொத்தம் பத்து நோன்பு வைக்கணும், பதினொன்னு கிடையாது. அந்த யூதனுடைய அந்த நான் என்கின்ற அந்த தன்மையை உடைத்தார்கள் அபாயிதுல் பிஸ்தாமி என்கிற அந்த சஹா, அந்த ஒரு சிறுவர். இன்றைக்கு கல்வியால் நம் எத்தனை பேருக்கு பெருமை இருக்கிறது. அல்லாஹ் தஆலா நம் எல்லோரையும் பாதுகாப்பானாக. இரண்டாவதாக இபாதத். அந்த இபாதத்தை கொண்டு இபாதத்தை கொண்டும் பெருமை வரலாம். ஒரு அழகான ஹதீஸ், நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் அவர்கள் சொல்வார்கள், ஒரு மனிதர் வருவார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மனிதரிடம் சொல்வான், நீ என்னுடைய ரஹ்மத்தால் சொர்க்கத்திற்கு செல்லு, என்னுடைய ரஹ்மத்தால் நீ சொர்க்கத்துக்கு போ, என்னோட அருளால் நீ சொர்க்கத்துக்கு போ. அதற்கு அந்த மனிதர் அல்லாஹ்ட்ட கேட்பாங்களாம், யா அல்லாஹ், நான் இருநூறு வருஷம் அமல் செஞ்சேனே, இருநூறு வருஷம் இபாதத் செஞ்சேனே, அந்த இபாதத்தால தானே சொர்க்கம் போகணும், ஆனா நீ நான் உன்னோட அருளால சொர்க்கம் போக சொல்றிய ஏன் அப்படின்னு அல்லாஹ்ட்ட கேட்பாங்களாம். அப்பன்னா அல்லாஹ் தஆலா மலக்குமார்களை அழைப்பான், இவரை சொர்க்கத்திற்கு போகக்கூடிய அந்த வழியில் நரகம் இருக்கிறதே, அந்த நர-, அந்த நரகத்தின் வழியால் இவரை இவர்களை கூப்பிட்டு செல்லு அப்படின்னு சொல்லுவான். அப்போது அவர்கள் நரகத்தின் வழியாக செல்கிறார்கள். அப்போது அவர்களுக்கு நரகத்தினுடைய ஜுவாலை, அந்த நரகத்தினுடைய தாகம், தண்ணீர் தாகம், தண்ணீர் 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 என்று கத்துகிறார்கள். அப்போது வேற ஒரு மலக்கு அந்த இடத்துல ஜொக்கல தண்ணீர் தூக்கிட்டு போறாங்க. அப்ப அந்த மலக்கு கேட்பான், அந்த மலக்கிட்ட இந்த மனிதர் கேட்பார், எனக்கு தண்ணி தாங்க, தண்ணி தாங்க அடிக்கி. அப்ப அந்த மலக்கு சொல்வாராம், உன்னுடைய இருநூறு வருஷ அமல தரியா நான் தண்ணீர் தரேன். இருநூறு வருஷ அமல தந்துட்டு தண்ணீர் வாங்கி குடிச்சிட்டாங்க. இப்ப அல்லாஹ் கேட்பானா, இப்போ உன்னுடைய இருநூறு வருஷம் அமல் எங்க அப்படின்னு அல்லாஹ் கேட்பான். இப்போ என்னுடைய ரஹ்மத்தை கொண்டுதானே நீ சொர்க்கம் போகணும், என்னுடைய ரஹ்மத்தை கொண்டுதான் எல்லோரும் சொர்க்கம் போக வேண்டும் என்று அல்லாஹ் சொல்வான். இந்த இபாதத்தை கொண்டு பெருமை அறவே கூடாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் இல்லையா, வலா தம்ஷி ஃபில் அர்தி மரஹா, நீங்கள் பூமியிலே பெருமையுடன் நட-, நடக்காதீர்கள். இன்னக லா தஹ்லிகல் அர்த வலா தப்லுகல் ஜிபால தூலா, ஏனெனில் உங்களால் பூமியை பிளந்து விடவும் முடியாது, உங்களால் மலையின் அளவுக்கு உயர்ந்து விடவும் முடியாது என்று அல்லாஹ் சொல்கிறான். பெருமையில் இருந்து வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் பாதுகாப்பு தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.